இன்றைக்கி mushroom capsicum gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். 200 கிராம் காளான், சிகப்பு குடமிளகா, பச்சை குடமிளகா, வெங்காயம் எல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஆப்பிள் தக்காளி. இப்போ இந்த தேங்காய் தக்காளிலாம் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டு இப்போ அரைச்சாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, இதை ஒரு நிமிஷம் கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் காளான் போடலாம். இப்போ காளான் போட போகிறேன். கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இதை ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த காய்கறிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலா தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், ஒரு அரை கப் அளவு. இப்போ உப்பு வேணுங்கிற அளவு போட்டு நல்லா அந்த மசாலையோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கொதிக்க விடுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இப்போது காளான் குடமிளகாலாம் நல்லா வெந்துருச்சு. இதுவும் கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போது mushroom capsicum கறி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி நானுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.